ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் Palliyapalayam Bus Stopக்கு நியர்பையில் Main Road baseலேயே இந்த ஹவுஸ் வந்துட்டு லீஸ்க்கு அவைலபிளாக இருக்குது. ஓட்டு வீடு இது, டபுள் பெட்ரூமோடு இருக்குது. ரெடி டு ஆக்குப்பைக்கு இந்த ஹவுஸ் வந்துட்டு இப்போ அவைலபிளாக இருக்குது. ஃப்ளோர் பார்த்தோம்னா டைல் ஒர்க் பண்ணியிருக்காங்க, மேலே ஓடு போட்டிருக்காங்க. 3 வருஷம் அக்ரிமெண்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. அமௌண்ட்டு பார்த்தோம்னா 3 லட்சம்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஹவுஸை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா மேலே ஸ்க்ரோல் ஆகிட்டுருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Thank you. நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மேலே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you viewers.